நானும் இங்கோடி வந்தேன்.
என் மானை தேடி நானும் ஓடு வந்தேன்.
நான் வந்த நேரம் எந்த மானங்கே இல்ல, அந்த மான் போன மாயம் என்ன ராசாத்தி. அடி நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்ட வாக்கோலமாச்சுதடி. அடி நான் சொன்ன போட்டு ஆத்தோட வீசும் காத்தாக போச்சுதடி.
பொன்மான தேடி நானும் ஓடு வந்தேன்.
நான் வந்த நேரம் எந்த மானங்கே இல்ல, மானோ தவிச்சு வாடுது, மனசுல நினைச்சு வாடுது.
மானும் தவிச்சு வாழுது, மனசு நினைச்சு வாழுது.
எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியல, உயிரை பிரிக்க முடியல.
உன்னை மறக்க முடியல, உயிரை பிரிக்க முடியல.
ராசாத்தி நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமேல் வாராதோ.
பொன்மான தேடி நானும் ஓடு வந்தேன்.
நான் வந்த நேரம் எந்த மானங்க இல்ல, எனக்கும் ஒன்ன புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது.
எனக்கு உன்ன புரியுது, நல்லா தெரியுது.
அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல.
உன்னை மறக்க முடியல, உயிரே வெறுக்க முடியல.
ராசாத்தி நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமேல் வாராதோ. இன்னொரு ஜென்மம் இருந்தா அப்போது பொறப்போம்,
இன்னொரு ஜென்மம் இருந்தா போது பிறப்போம்.
நாம ஒன்னாக சேர்ந்து கலந்து அன்போடு இருப்போம். அது கூடாம போச்சுதுன்னா ராசாத்தி அவன் மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் காத்திருப்பேன். அட நீ வந்து சேர்ந்து அடையாளம் கண்டா போதும் நான் சிரிப்பேன்.
பொன்மான தேடி நானும் ஓடு வந்தேன்.
நான் வந்த நேரம் எந்த மானங்கே இல்ல. நன்றி நன்றி. அன்பளிப்பு அளித்து பெருமைப்படுத்திய அண்ணன் அவருக்கு நன்றி நன்றி. நானும் அவருக்கு ஒரு மகன்தான்.
ஆமா.
அப்படியா?
இப்ப நானும் மயந்தேன். ரெண்டு
எல்லாரும் அவருக்கு மகன்தான். கண்டிப்பா.
இருக்கா?
ஆமா.
வண்டுமை தலை கூந்தல் மதன பண்டாரவள்ளி கெண்டையோ ஒத்த கண்ணால் கிளிமொழி வாங்கினோர் சக்கரையோ தேனோ கனியுடன் தேனோ தேனோ கனியுடன் கலந்த பாகம் அண்டமா முனிவர்க்கெல்லாம் அமிர்தம் என்று அளிக்கலாமே. அப்படி பார்க்கும் பொழுது இந்த தேனை நம்ம வர்ணிக்கணுமே.
எப்படி
இந்த தேனை வர்ணிக்கலாட்டி செந்தமிழ் தேனை வர்ணிச்சே ஆகணும். அப்படி பார்க்கும் பொழுது சில்லென்று பூத்த சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்து வழி போனாலே நின்றது போல் நின்றால் நெடுந்தூரம் பறந்தால் நிற்குமோ நிலைக்குமோ நெஞ்சம் மனப்பெருமோ வாழ்வே. ஆ ஆ ஆ. இவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் பருகிட நலம் புரிவாள்.
செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவன சிரிக்கோ மலர்குடியா
பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் பருகிட நலம் புரிவாள். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ
காட்டிலே பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ
இவள் சேற்றினில் முளைத்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ. அவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் பருகிட நலம் புரிவாள். கண்களில் நீளம் விளைத்தவளோ அதை கடனில் கொண்டு கலைத்தவளோ
அதை கடலில் கொண்டு கரைத்தவளோ
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
நான் படைத்தவளோ.
செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால்.
பைங்கனி இதழில் பலரம்சம் தருவாள், பருகிட நலம் புரிவாள். பெண்களை கூந்தலில் முடித்தவளோ, கடல் கண்களில் நீளம் அடித்தவளோ,
அதை கரங்களில் நீளம் வடித்தவளோ,
மோகத்திலே இந்த உலகையாவையும் மூழ்கிட செய்யும் உமையவளோ,
அவள் உமையவளோ,
செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால்.
சிரிக்கும் மலர் கொடியா,
பைங்கனி இதழில் பலரசம் தருவாள், பருகிட நலம் புரிவாள். இவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால்.
சிரிக்கும் மலர் கொடியா.
அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம், பத்திரமாத்து பசும்பொன்னால் உருக்கி வார்த்த அழகுள்ள சித்திர புதுமை, அன்னமும் வெக்கம் நன்னடை பயிலும் ஆறரங்கு, 14 முகம், கிளி நாடு மொழி. இப்படி பெருமான் படிப்பில் எவ்வளவு அழகு இருக்க, இவ்வளவு இங்கே அழகிய தமிழ் உலகை கொண்டு அழகை பார்க்கும் பொழுது, ஏன்னா கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுமா? ஒரு ஊரா இருந்தா ஒரு கோயில் இருக்கணும், இல்ல என்னைய மாதிரி ஒரு கலைஞர் இருக்கணும், அதுதான் அந்த ஊருக்கு பெருமை. ஆமா, ஒரு மாடு இருக்கணும், கோயில் மாடாவது இருக்கணும். அந்த மாதிரி இந்த ஊருக்கு பெருமையாக சேர்ந்தவர் யாரு? அருமை அப்பா மானூரை சேர்ந்த வி. விஜயராம். அவர் பெருமையை நம்மளும் சொல்லணும்னு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குளம் தெரியாம போனாலும் குலதெய்வம் தெரியாம போக கூடாதுன்னு இருக்காங்க. அந்த காலத்துல எது கோயில் கட்டி வச்சாங்க? ஊர் நல்லா இருக்கணும், ஊர்ல இருக்க மக்கள் நல்லா இருக்கணும். ஆனா இப்ப எல்லாம் பாருங்க, ஊர்கள்ல திருவிழா வச்சா செவ்வாய் சாட்டினா போதும், எவன்டா என்ன பண்ண போறேன், எவன் முண்டையடா உடைக்க போறாங்க, அந்த பேச்சுட்டே. உலகத்துல அமைதியா இருக்கிற மூணே மூணு இடம் தான். ஒண்ணு கோவில், ஒண்ணு மருத்துவமனை, ஒண்ணு காவல் நிலையம். இப்ப அது அப்படியே தலைகீழா மாறி போச்சு. இந்த மூணுலதான் சண்டையே அதிகமா வருது. அதனாலே திருவிழாவுக்கு கொல்ல ஊர்கள்ல தரமாட்டுறாங்க. இவங்க எதுக்கு திருவிழா வச்சு 4 பேர் சண்டை ஓட்டு வெட்டு குத்துன்னு போறதாண்டா அப்படி. ஆனா நம்ம ஊர் அப்படி கிடையாது. ரொம்ப அமைதியான ஊரு, சிறப்பான ஊரு. அந்த சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கனால நம்ம இந்த சிறப்பை ரொம்ப சேர்க்கணுன்றனால அந்த சிறப்பை எப்படிலாம் பாடும் பாடும் பாடுவோம். பாடும் பொழுது சித்திரமாத்த நிலவு படிக்கவா? சித்திரமாத்த நிலவு போல சிரிக்குது அழகு, இதுல சிறப்பு சேர்க்க வேணும்னா இன்னைக்கு வந்திருக்க இந்த வசீகரன் கூட பழகு.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு, இங்க சிறப்ப சொல்ல வேணும்னா இங்க வந்திருக்கும் வசிகர் கூட பழகு.
அப்படித்தான் நித்திரை செய்யும் காலத்தில சக்தி எனக்கு குறையுது, காதல் முத்திரை செய்யும் காலத்துல திரும்ப எனக்கு கிடைக்குது காதல் முத்திரை செய்யும் காலத்துல திரும்ப எனக்கு கிடைக்குது.
சித்திர மாத்த நிலவ போல சிரிக்குது அழகு.
இதுல சிறப்பு சேர்க்க வேணும்னா வசீகரன் கூட பழகு. நித்திரை செய்யும் காலத்துல சக்தி எனக்கு குறையுது.
செய்யும் காலத்தில சக்தி எனக்கு குறையுது.
காதல் முத்திரை செய்யும் காலத்துல திரும்ப எனக்கு கிடைக்குது. சித்திர மாத்த நிலவு போல சிரிக்குது அழகு. இதுல சிறப்பு சேர்க்க வேணும்னா வேடனோட பழகு. சந்தன மரம் எடுத்து கடஞ்சது இவ தொடையா. ஏ அம்மா, ஏ புள்ளி, ஏ அம்மா,
சந்தன மரம் இருக்கு கருகிறது தொடையா.
தமிழ் உடுக்க போல இருக்கு இவ இடையா இடையா.
உடுக்க போல இருக்கு இவ இடையா நல்ல இடையா.
இதில் சிரிக்கணும், இதில் விரிக்கணும், நம்ம பருவ காலம் சேரணும்.
சித்திர மாத்த நிலவ போல சிரிக்குது அழகு.
இதுல சிறப்பு சேர்க்க வேணும்னா வேடனோட பழகு. பாட வந்த குயில போல கூடியிருக்கும் தொண்ட. ஏ அம்மா, ஏ அம்மா,
ஆட இருந்த மேகம் போல குடியிருக்கிறது கொண்ட.
அவ பருவ நெஞ்சில் பார்த்து புட்டை வாழ மூக்கு ரெண்ட.
அவ பரவனஞ்சு பார்த்து விட்ட வாழ மூக்கை
சிரிக்கணும், இதில் விரிக்கணும், நம்ம பருவ காலம் சேரணும்.
சிரிக்கணும் விரிக்கணும் பழுவ காலம் சேர்க்கணும்.
சித்திர மாத்த நிலவு போல சிரிக்குது அழகு.
சிறப்ப சொல்ல வேணும்னா
வேடனோட பழகு. அப்படி அப்படி சிறப்பு அப்பாவை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நினைச்சாதான் காலம்புறா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்றத அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம், பத்திரமாத்து பசுமுன்னால் உருக்கி வார்த்த அழகுள்ள சித்திர பதுமை, அன்னம் வெக்கம் நன்னடை பயிலும் மாரணங்கு மதினான்கு முகம் கிளி நானு மொழி. இப்படி பிரமன் படைப்பில் எவ்வளவோ அழகு இருக்க, இவளும் இங்கே அழகு தமிழ் மலர் உலகத்துக்கு அழகை பார்க்கும்பொழுது, ஏன்னா உலகத்துல ஆசை யாரை விட்டுச்சு? ஆசை இல்லாத மனுஷன் அரை மனுஷன் சொல்லுவார். ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே எப்படா உலகத்தை பார்ப்போம்ன்ற ஆசை, உலகத்தை பார்த்த உடனே எப்படா தவந்து போவோம்ன்ற ஆசை, தவந்த உடனே எப்படா நடப்போம்ன்ற ஆசை, நடந்த உடனே எப்படா படிப்போம்ன்ற ஆசை, படிச்ச உடனே எப்படா கார்த்திகை மாதிரி ஒரு பொண்ணை பார்ப்போம்ன்ற ஆசை, பொண்ணை பார்த்த உடனே எப்படா கல்யாணம் பண்ணணும்னு ஆசை, கல்யாணம் பண்ண உடனே எப்படா புள்ள ஊட்டியை பக்கணும்னு ஆசை, புள்ள ஊட்டியை பெத்த உடனே இந்த புள்ள ஊட்டியை எப்படா கரை சேர்க்கணுன்ற ஆசை, கரை சேர்த்த உடனே எப்படா சொத்து சுகம் சேர்க்க போறோம்னு ஆசை, இந்த ஆசையெல்லாம் போக கடைசியா எப்படா உட்கார்ந்து சாப்பிடுவோம்ன்ற ஆசை, இதெல்லாம் போக கடைசியா ஒரு ஆசை இருக்கு. அது எல்லா மனிதனுக்கும் இருக்கிற ஆசை தான். என்ன ஆசைன்னா எப்படா போய் சேருவோம்ன்ற ஆசை.
அதான இந்த போய் சேர்றதுல பலவித ஆசை இருக்கு. ஒவ்வொரு ஆளும் நினைப்பாங்க, கடவுளே என்னை சீக்கிரம் கொண்டு போயிடுறான். ஒவ்வொரு ஆளும் என்னை இழுக்காம கொண்டு போயிடுறான். ஒவ்வொரு ஆளுங்க நான் ரொம்ப நாளைக்கு இங்கேயே இருக்கணும்டா நினைப்பாங்க. அப்படி என்ன செய்வாங்க தெரியுமா? ஒவ்வொரு ஆளுங்க இறந்த பின்னாடியும் தன்னை புதைச்ச இடத்துல இந்த மண்ணு தனக்குத்தான் சொந்தமா நினைச்சுக்கிட்டு பெரிய கல்லறை கட்டிடுவாங்க. இந்த இடத்துல வேற யாரையும் புதைக்க கூடாது. கல்லறை கட்டி பெரிய கல்வெட்டா கட்டி பேரை அடிச்சிருவாங்க. அது தேவையா வந்தா? ஏன்னா நம்ம பிறக்கும் போது நம்ம யார் யார் பாப்பான்னு தெரியாது. நம்ம பக்கத்துல சித்தப்பா நிக்கிறானா, அண்ணன் நிக்கிறானா, தம்பி நிக்கிறா, அம்மா நிக்கிறாளா, அப்பா நிக்கிறான்னு தெரியாது. நம்ம செத்த பின்னாடி நம்ம பெரியப்ப நிக்கிறானா, அண்ணன் தம்பி பங்காளி அங்காளி வங்காளி நிக்கிறானா நமக்கு தெரியாது. இதுதான் கடவுளோட படைப்பு. ஏன்னா நம்ம என்னதான் சொத்து சேர்த்து வச்சாலும் நமக்கு என்னமோ கடைசியா வீட்டுல வைக்க போறது ஒரே ஒரு போட்டாவை மாட்டி இந்த இடத்த அழகாக வர்ணிக்கணும்னு பார்க்கும் பொழுது அழகாக அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக
நினைவாக பெண்ணில் நினைவாக கற்பகச்சோலை கண்ணில் வடிவோ பெண்ணுக்கு நினைவாக, பெண்ணுக்கு நினைவாக.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக நினைவாக பெண்ணின் நினைவாக கண்கள் நான்கும் மயங்குதம்மா கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக. மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கொண்டு மலர் சென்று மனம் கண்டு
மலர் மது உண்டு மலர் கொண்டு
முத்து பதிக்கும் ரத்தின பல்லக்கு வந்தது போல் வந்து நின்று வட்டமிடுவதை தட்டி பறித்திட வாடுது உள்ளங்கள் என்று.
அழகாக
கண்ணுக்கு அழகாக
கற்பக
கற்பச்சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக. நீர் கொண்ட மேகத்தின் ஊர்வலம் போல் வந்து சீர் கொண்ட கூந்தலை கண்டு மது உண்டு மனம் கண்டு
மலர் உண்டு மது கொண்டு
மஞ்சள் முகத்தில் மாணிக்க முகத்தில் கொஞ்சிடும் ஜோதியில் நின்று தம்மை மறக்கவும் தட்டி பறிக்கவும் வாடுது உள்ளங்கள் ரெண்டு.
நினைவாக
கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக, அழகாக, அழகாக. நான்கு வேதங்களை தூண்களாகும் மந்திரங்களை பரவனாக நிற்கும் அழகை பார்க்கும் பொழுது மேலும் அறிந்து கொண்டிருக்கும். பாருங்க, உலகத்துல மனிதனா பிறந்தா என்னைக்கும் போகிறார். நானும் உங்களை தன்னந்தனியாக தேடிக்கொண்டு பார்க்கும் தன்னந்தனியாக நான் வந்த போது உன்னை அறிந்தாலே பூமுகமாது, முகம் தெரியாமல் கலங்குவதென்ன, இனம் புரியாமல் மயங்குவதென்ன, என்னவோ சொல்லுங்கள் தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது.
அன்னம் தனியாக நான் வந்த போது
உன்னிடம் பாதி உன்னிடம் பாதி மின்னுவதென்ன சொல்லடி தேவி,
சொல்லடி தேவி.
காதலில் பாதி மோதலில் பாதி கற்பனை தானா இது என்ன கேள்வி, கைகள் ரெண்டும் பின்னும் போது சொர்க்கம் பாதி வெக்கம் பாதி. அண்ணந்தனியாக
நான் வந்த போது
உன்னை எறிந்தாலே பூமுகமாது. முக்கணி சாறு தித்திப்பதில்லை முத்தங்கள் தந்து சொல்லடி கண்ணே,
சொல்லடி கண்ணே.
இப்படி கேட்டால் எப்படி கண்ணா எடுத்துக்கொண்டாய் நான் பொறுத்துக் கொள்வேனே, மஞ்சம் போட்டு கொஞ்சும் போது பஞ்சம் தீரும் நெஞ்சம் மாறும்.
தன்னம் தனியாக நீ வந்த போது
உன்னை அறிந்தாலே பூமுகமாது, முகம் அவள் மயங்குவதென்ன?
என்னமோ சொல்லுங்கள்.
தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாலே பூமுகமாது பூமுகமாது பூமுகமாது. காலதாமம் காரியம் கிடை. அதோ இங்குமா ஒரு ஆணவம் உலாவிக் கொண்டிருக்கிற அன்னவரை சந்தித்த பிறகு வள்ளியை சந்திக்கலாம். போதுமா போதுமா.